ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதில் ஹூக் எப்படி மிஷினில் தைக்கிறது அப்படின்னு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம எப்பவும் போல் இந்த ஹூக் பட்டி அடிச்சு திருப்போம்ல, அது மாதிரி சின்ன கிளாத் ஒன்று அடிச்சு திருப்பிட்டு அது மேலேயே நம்ம இன்னொரு கிளாத் வந்து அடிச்சு திருப்பணும். ஸோ அதில் மார்க் பண்ணதுக்கு நேராக நம்ம வந்து சின்ன சின்ன பா மாதிரி ஒரு தையல் போடணும். ரெண்டு தையல் அதில் போட்டாலும் போதும். இந்த தையல் வந்து போட்டுட்டு அந்த ஃபஸ்ட்டு துணி அட்டாச் பண்ணிக்கோங்களா, அந்த கேப்பில் வந்து இறங்கணும். ஏன்னா அப்போ தான் ஹோல் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நம்பர் த்ரீயில் வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த கேப் கிடைக்கும். இதில் வந்து நெக் ஃபினிஷ் பண்ண பிறகு தான் நான் அதை தைக்கிறேன். ஏன்னா நம்ம தேவைப்பட்டால் ஹூக் வந்து ஒரு டேமேஜ் ஆனாலும் எதானாலும் நம்ம லைட்டாக அதை பிரித்து விட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் என்றைக்குனாலும். அதுக்காக நான் ஒரு அப் அண்ட் டவுன் வித்தியாசம் வந்தாலும் பிரித்து சரி பண்ணிக்கலாம். அதுக்காக நான் இந்த மெத்தட் யூஸ் பண்ணுறேன். இப்படியே தைச்சிருங்க. தைச்சிட்டு பாருங்கள், அவங்களுக்கு நல்ல நல்ல பக்கத்து பக்கத்தில் இப்படி வச்சுக்கணும். உங்கள் உங்கள் பக்கம் நல்ல பக்கம் இருக்கணும், சரியா? உள் பக்கத்துக்கு இப்படி திருப்பணும். இப்படி திருப்பிட்டு அந்த ஹோலெல்லாம் பாருங்கள், தெரியும் நம்மளுக்கு. இதில் அந்த தைச்ச தடம் வந்து உங்களுக்கு தெரியும். இதில் வந்து நீங்கள் ரெடியாக வச்சுருக்க ஹூக்கை வந்து இப்படி எம்பி விட்டு வச்சுருக்கணும். இது ஏதாவது டூல் வச்சு இது லைட்டாக கேப் இருக்க மாதிரி எம்பி விடணும். ஏன்னா இல்லாட்டி நுழையாது. இப்போ எப்படி மாட்டுறதுன்னு பாருங்கள். ஆல்ரெடி இதில் கேப் நல்லா தான் இருக்குது. இல்லை தலைகீழ வச்சுட்டு இப்படி கவுத்து விட்டுறணும், சரிங்களா? கவுத்து விட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த ஹோலில் வந்து போய் செட் ஆகிடும். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் ரொம்ப டைட்டாக வேணும்னா அதை மாட்டுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் நான் அதை மூணா மூணாம் நம்பரில் தையல் வச்சுக்கோங்க. அப்படிங்கும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப சின்ன தையல் வைக்கும்போது அந்த கேப் விடும்போது நம்ம முன்ன பின்ன கேப் விட்டோம்னா அது லூஸ் ஆயிரும், இல்லைன்னா டைட் ஆயிரும். மூணாம் நம்பரில் வச்சு தைங்க, கரெக்டாக இருக்கும். மூணாம் நம்பர் தையல்னாலும் நம்ம வந்து இப்போ வந்து எடுத்து விட்டுடலாம். இப்போ பாருங்கள், இப்படி இருக்கும். லைட்டாக வந்து இதுக்குள்ளே தெரியும், சரியா? அந்த ஹோலில் வந்து வரலன்னாலும் லைட்டாக மறுபடியும் இப்படி அமுக்கிட்டு இப்படி அமுக்கி இப்படி இப்படி செய்யணும்.
சில நேரங்கள் நம்ம அமுக்கி விட்டால் தான் வரும். ஓகேவா? இப்போ அவ்வளோ அழகாக நம்ம வந்து கொக்கி வச்சுட்டோம். இப்போ பாருங்கள், இந்த கொக்கி வந்து உங்களுக்கு வெளில வராது. இந்த கேப் மட்டும் கொஞ்சம் பெருசாகவோ கொஞ்சம் வந்து ரொம்ப சின்னதாகவோ இருந்தாலும் உங்களுக்கு டைட்டாக இருக்கும். ஆனால் கேப் பெருசாக மட்டும் ரொம்ப தைச்சிடக்கூடாது, ஃபுல்லாகவே வெளியில் வந்துடும். சரியா? பார்த்திங்கன்னா இது இந்த அளவுக்கு வருதுல்ல, இது ஃபுல்லாகவே வெளியே வந்துடும். அதனால தான் நம்ம வந்து ஒரே ஒரு மூணாம் நம்பரில் வச்சுட்டு ஒரே ஒரு தையல் மட்டும் தைக்கணும். இப்போ எப்பவும் போல் நம்ம இதை மடித்து தைச்சிடணும். உள்ளே ரொம்ப மந்தமாக துணி இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம இணைச்சிருக்கிறது இவ்வளோ இருந்தால் கூட போதும். ஓகேவா? இப்போ எப்பவும் போல் நம்ம மடித்து தைச்சிக்கணும். ஒரு சிலர் ரெண்டு துணியும் சம அளவில் கெட்டியாக ஒரு மாதிரி ரெண்டும் ஒரே அளவு இருக்க மாதிரி எடுத்து மடிக்கிறாங்க. அந்த மாதிரி மடிச்சிங்கன்னா உங்களுக்கு மந்தமாக இருக்கும். முன்னாடி மாட்டும்போது வித்தியாசமாக ஒரு மாதிரி எம்பிக்கிட்டு இருக்கும். அதனால் நீங்கள் நார்மலாக உள்ள கிளாத் வச்சா போதும். கொக்கி மாட்டுறதுக்காக பெரிய துணி வைக்கணும் அவசியம் இல்லை, சின்னதாக இணைச்சா போதும். இது வந்து அவங்களுக்கு எப்போவும் நம்ம இணைக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். அது மந்தமாக இருக்குங்க. மடித்து தைக்கும் போதே உங்களுக்கு தெரியும், ரொம்ப மந்தமாக கெட்டியாக ஒரு மாதிரியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் இங்கே தைக்கணும். நம்ம எப்பவும் மடிக்கிறது தாங்க. ஓகேவா? வச்சுட்டு மடிக்கிறதுக்கு உங்களுக்கு தேவையான அளவு வச்சுட்டு வாங்கி கட் பண்ணிடலாம். பாருங்கள், அழகாக நம்ம இல்லை தேவைப்பட்டால் ஹூக் ஏதாவது டேமேஜ் ஆனாலும் நம்ம பிரித்து விட்டு அதே இடத்துல மாட்டிக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஏற்ற இறக்கம் தைச்சாலும் இதில் வந்து இது மாதிரி பண்ணிக்கலாம். அதுக்காக தான் நான் வந்து கழுத்து தனியாக தைச்சிருக்கேன், இதை தனியாக தைச்சிருக்கேன். சரியா? பாருங்கள், எவ்வளோ நீட்டாக உங்களுக்கு ஹூக் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது ஹூக் வைக்கிறது ஏன் சோம்பேறித்தனமாக இருக்குது எல்லா டெய்லர்ஸ்க்கும்னா, எல்லா டெய்லர்ஸ்ன்னு சொல்லலை, அது சண்டைக்கு வந்துடுவாங்க. பெரும்பாலான ப்ளவு ப்ளவுஸ் வந்து நிறையா பத்து இருபதுன்னு தைக்கும்போது நம்மளுக்கு ஒரு நாள் வந்து ப்ளவுஸுக்கே சரியாக போயிடும். ஹூக் வைக்கிற டயத்தில் நம்ம நாலு ப்ளவுஸ் கூட தைச்சிடலாங்க, இருபது ப்ளவுஸு கொக்கி வைக்கும்போது. ஸோ அந்த மாதிரி மொத்தம் சேர்த்து தைக்கும்போது நம்மளுக்கு அப்படி ஆயிடுதுன்றனால தான் இந்த மெத்தடு வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணுறேன். ஹூக் வைக்க நம்மளுக்கு அசிஸ்டண்ட் இருந்தாங்கன்னா இது வந்து அவசியம் இருக்காது. அசிஸ்டண்ட் இல்லை, நம்மளே தான் எல்லாம் பண்ணணும் போது இந்த மெத்தட் வந்து ஈஸியாக இருக்குங்க. சரிங்களா?
நிறைய ப்ளவுஸ் தைக்கிறவங்களுக்கு அது ஒரு பெரிய இம்சையாக தெரியும், அசிஸ்டண்ட்டும் இல்லைன்னா. ஓகேவா? ஸோ அதனால நீங்கள் இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணி தைங்க, உங்களுக்கு பெர்ஃபெக்டாக வரும். கழுத்து முன்னாடியே நான் ஃபினிஷ் பண்ணிக்கிட்டேன். வி வீப்பட்டியும் கழுத்து முன்னாடியே ஃபினிஷ் பண்ணிக்கிட்டேன் எப்பவும் போல் இது. ஓகேவா? ஸோ இதுதான் நான் வந்து செகண்டாக லாஸ்ட்டாக அட்டாச் பண்ணியிருக்கேன். ஏன்னா இது ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாதிரி வந்துச்சுன்னா நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும், கழுத்தெல்லாம் பிரிக்கணும் அவசியம் இல்லை. ஸோ அதுக்காக. ஓகேவா? வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.